எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். Welcome back to Sai Sathvik Lifestyle. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஷிரடியில் எங்களுடைய மூணாவது நாள், அதாவது twenty five twenty twenty four பாபாவை தரிசனம் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம். இது நம்ம சேனலில் பார்ட் த்ரீ, ஷிரடி புனித பயணத்தினுடைய பார்ட் த்ரீ. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் காலையில் ஆறுலேருந்து ஏழு பாபாவினுடைய தரிசனத்துக்காக ஆன்லைனில் தர்ஷன் புக் பண்ணியிருக்கோம். அதுக்காகத்தான் ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் போலவே கிளம்பியாச்சு பாபாவை தரிசனம் பண்ணுறதுக்கு. இதுதான் பாபாவினுடைய ஆலயம் செல்லக்கூடிய அந்த டெம்பிள் ஜோன், அதாவது gate five, gate six, gate seven அதெல்லாம் இருக்கக்கூடிய அந்த மெயின் ரோடு. இங்கே தான் நாம் இப்போ வந்துட்டு வந்துட்டுருக்குறோம். காலையில் ஏர்லி மார்னிங் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக கிளம்பியாச்சு. பாபாவினுடைய தரிசனத்தை பார்க்கறதுக்கான பாக்கியம் இந்த நல்ல நாளில் காலங்காத்தால சூரிய உதய நேரத்தில் பாபாவினுடைய ஆலயம் இருக்கக்கூடிய அந்த வீதியில் நாம் இப்போ இருக்கோம். பாபாவினுடைய தரிசனம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் கிடைச்சிருமான்னு கேட்டால் கிடைக்கும். ஆனால் நாம் பாபா கிட்ட எந்த அளவுக்கு நம்பிக்கையும் பக்தியும் செலுத்துகிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி கை மேலே பலன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். இன்னைக்கு இந்த மண்ணில் பாபாவினுடைய தரிசனத்துக்காக நின்றுட்டுருக்குறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது காலங்காத்தால பாபாவினுடைய சமாதி மந்திர் கோபுர தரிசனம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், பாப விமோச்சனம்னு சொல்வாங்க. பாபாவினுடைய இந்த கோபுர தரிசனத்தை நல்ல நாளான இந்த நாளில் எங்களோட சேர்ந்து நீங்களும் தரிசனம் பண்ணிட்டு இருக்கீங்க. பாபாவை நாம் போய் பார்க்கணும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக முடியாது. பாபாவினுடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் பாபாவினுடைய இந்த மண்ணை மிதிக்கிறதுக்கான பாக்கியம் கிடைக்கும். இது எல்லாருக்குமே சாத்தியம். எப்படி சாத்தியம்னா, பாபா மேலே முழு நம்பிக்கை வச்சு பாபா நிச்சயமா நமக்கு நல்லது செய்வாருன்னு பொறுமையோட காத்திருந்தா நிச்சயமா நமக்கு அவருடைய அருளும் கிடைக்கும். இப்படி பாபாவினுடைய புனித பூமியான ஷீரடிய ஷீரடி மண்ணை மிதிக்கிறதுக்கான பாக்கியமும் கிடைக்கும். காலங்காத்தால சீக்கிரமாக கிளம்பியாச்சு. அதனால இந்த இடத்துல நின்று ஒரு சூப்பரான டீ குடிச்சுட்டு இருக்கோம். குடிச்சிட்டு நேராக இங்கேருந்து கே பெய்ட் பாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேட் நம்பர் சிக்ஸில் வந்துட்டு என்ட்ராகணும். இது இந்த நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த பாபா வந்து செடிகளுக்கு நீர் விடுற மாதிரியான இந்த ஸ்டாச்சு. நிஜமாவே இங்கே பாபா வந்து ஷீரடியில் வாழ்ந்த காலத்தில் அவர் வந்து லெண்டி பாக் அப்படின்னு சொல்லி இப்போ நீங்கள் ஷீரடிக்கு வந்தீங்கனாலும் பார்க்கலாம். அந்த லெண்டி பாக் வந்து பாபா வந்து அவர் வந்து மண்பானையில் தாத்யா கோத்தே பாட்டேல் வந்து பாபாக்கு தினமும் ரெண்டு மண்பானையை கொடுத்துருவாரு. அந்த மண்பானை அது வந்து சுடப்படாமல் இருக்கிறதுனால தினமும் அந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி வச்ச உடனே அந்த மண்பாண்டம் உடஞ்சிருமா. அடுத்த நாள் தினமும் வந்து தாத்தியா கோத்தே பாட்டேல் வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க ரெண்டு மண்பானை. அந்த மண்பானைகளை உபயோகப்படுத்தி செடிகளுக்கு நீர் ஊற்றி வளர்த்த தோட்டம் இப்பவும் ஷீரடியில் லெண்டி பாக் அப்படிங்கிற இடம் இருக்குது. ஷீரடியில் வந்துட்டு பாபாவை பார்க்குறவங்க பாபா சமாதி மந்திர், பாபாவினுடைய துவாரகா மாயி, சாவடி இதெல்லாம் பார்த்துட்டு இந்த லெண்டி பாகையும் தவறாமல் பாருங்க. இந்த பாபாவினுடைய புனித தரிசனம்ங்கிறது வந்துட்டு எல்லாருக்கும் கண்டிப்பாக வாய்க்கக்கூடிய விஷயந்தான், எங்களுக்கும் வாய்ச்சது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இதே டெம்பிள் ஜோனில் தான் நாம் வந்து paid pass between six to seven. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்களுடைய திருமண நாள். பாபாவினுடைய தரிசனத்தை காலங்காத்தால சீக்கிரமாக முடிச்சுட்டு இங்கேருந்து ஒன்பது மணிக்கு வந்து நாசிக் திரியம்பகேஸ்வர் போய் சிவபெருமானையும் பார்க்குறதா பிளான் இருக்குது. பாபாவை பார்க்கறதுக்காக கிளம்பியாச்சு. ஏற்கனவே முதல் நாளே பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு பாபாவுக்கு பேடா ஸ்வீட் வந்துட்டு நெய்வேத்தியத்துக்காக வாங்கி வச்சுட்டேன். போகிற வழியிலேயே ஃப்ளவர்ஸ் கிடைக்கும், அதையும் நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் தெரியாமல் நான் வந்து ரோஜாப்பூ வாங்கிட்டு போயிட்டேன். உங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், உள்ளே பார்த்தீங்கன்னா பூக்கள்லாம் வந்துட்டு இப்போ அலோவ் பண்ணுறதில்ல. இன்கேஸ் நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னாலும் போகிற வழியிலேயே செக்யூரிட்டி கார்ட்ஸ் வந்துட்டு அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் வாங்கிடுறாங்க. ஏன்னா நிறைய பேர் பாபா மேலே ரொம்ப அன்பு பக்திங்கிற பேரில் பாபாவினுடைய சமாதி மேலேயும் பாபாவினுடைய சிலை மேலேயும் பூக்களை தூக்கி வீசுகிறாங்க. அது அதை தவிர்க்கிறதுக்காக சன்ஸ்தானில் இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடுகள் செய்திருக்காங்க. அதனால் நீங்கள் ஏதாவது பாபாவுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி பேடாவோ இல்லை கல்கண்டோ இல்லை உங்களுக்கு என்ன பாபாவுக்கு கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை பிரசாதமாக ஒரு பாக்ஸில் கொண்டு போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பண்டிட்ஜி ரெ பாபாவுக்கு ரெண்டு பக்கத்துலேயும் சமாதி பக்கத்துலேயும் மூணு பண்டிட்ஜிஸ் உட்காந்துருப்பாங்க. அவங்க கையில் கொடுத்தீங்கன்னா பாபாவுக்கு உங்களுடைய நீங்கள் கையால் கொண்டு போகக்கூடிய பிரசாதத்தை நெய்வேத்தியம் பண்ணி கொடுப்பாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது, அதனால தான் சொல்கிறேன். தெரிஞ்சவங்க கண்டிப்பாக பாபாவுக்கு நீங்கள் போகும்போது வெறும் கையோடு போகாதீங்க, பாபாவுக்கு பிரசாதம் வாங்கிட்டு போகலாம். பாபா கண்டிப்பாக அதை ஏற்றுக்குவார். இந்த நல்ல நாளில் நானும் பாபாவுக்கு கையில் வந்து ஒரு நெய்வேத்தியத்தை எடுத்துக்கிட்டு பாபாவை பார்க்க போகிறோங்கிற அந்த ஆர்வத்தோட paid pass counter number six, gate number six, அதுக்கு பக்கத்துலேயே தான் கேட் நம்பர் செவன் இருக்கும். அங்கே வந்து செப்பல்ஸ் எல்லாம் விட்டுட்டு இந்த கேட் வழியாக தான் உள்ளே போகணும். எல்லாமே ரொம்பவே ப்ராம்ப்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. நம்ம ஆன்லைனில் இந்த மாதிரி டிக்கெட் புக் பண்ணிட்டோன்னா இந்த கவுண்டர் வழியாக உள்ளே போக வேண்டியது தான். போனால் நேராக ஒரு இந்த மாதிரி பெய்ட் பாஸில் போகும்போது நாங்கள் போன நேரம் கூட்டம் கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்தது. ரஷ் இல்லைன்னு சொல்ல முடியாது, கூட்டம் இருந்தது. டுவெண்ட்டி மினிட்ஸில் பார்த்துட்டு வந்துட்டோம். இதோ நீங்கள் பார்க்குற தரிசனம் தான் பாபாவை நாங்கள் அந்த நாளில் பார்த்த தரிசனம். இதுக்கப்புறமா வந்து உள்ளே வந்து ஃபோன் அலௌட் கிடையாது. அதனால இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல செப்பல் வைக்கக்கூடிய அந்த கவுண்டரும் ஃபோன் வந்துட்டு வைக்கக்கூடிய அந்த கவுண்டரும் இருக்குது. அந்த இடத்துல வச்சுட்டு பாபாவை தரிசனம் பண்ண உள்ளே போயாச்சு. இதுக்கப்புறம் ஃபோன் அலௌட் இல்லைங்கிறதுனால பாபாவினுடைய தரிசனத்தை பற்றி நான் உங்களோட இந்த துவாரகா மாயி ஆலயம், அதாவது பாபாவினுடைய மசூதி இருக்கு இல்லையா, இந்த ஆலயத்தை நான் ஏற்கனவே எடுத்திருந்த அந்த வீடியோ வீடியோ பதிவோட உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பாபாவினுடைய தரிசனத்துக்காக நாங்கள் உள்ளே என்டர் பண்ணியாச்சு. நல்ல நாள், எங்களுடைய திருமண நாள். பாபாவினுடைய தரிசனத்துக்காக பாபாவை நாங்கள் என்டர் பண்ணது பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு போல் உள்ளே என்டர் ஆகிட்டோம். ஆனால் விதின் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே பாபா இருக்கக்கூடிய, இப்போ நீங்கள் கோபுரம் பார்க்குறீங்க இல்லையா, அந்த மெயின் சமாதி மந்திரில் உள்ளே நுழைஞ்சாச்சு. ஒரு ஏழு மணி போலவே நாம் வந்து பாபாவை தரிசனம் பண்ணினோம். அங்கே போய் பாபாவுக்கு காணிக்கை கொடுக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சது எனக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் கொண்டு சென்ற பிரசாதத்தை அங்கே பண்டிட்ஜி கிட்ட கொடுத்து பாபாவுக்கு நெய்வேத்தியம் பண்ண சொல்லி சொன்னேன். அவங்க கையில் எங்களுடைய திருமண நாள் அப்படின்னு சொல்லி நான் சொன்னதுனால பண்டிட்ஜியும் அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணி நான் கொடுத்த அந்த பேடாவை அவர் எடுத்து பாபாவினுடைய சமாதியில பாபாவுக்கு நெய்வேத்தியமா ஒரு ஸ்வீட்டை எடுத்து வச்சுக்கிட்டாரு. இதுக்கு மேல என்னங்க வேணும்? நாம பக்தியோட கொண்டு போகக்கூடிய பொருள் என்ன பெருசு, என்ன நீ கொண்டு வந்தங்கிறதுலாம் இல்ல. நீ கொண்டு போக கூடிய அந்த நெய்வேத்தியம் அன்போட பாபாக்கு கொடுத்தா கண்டிப்பா வாங்கிக்குவாரு. எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்தாரு. அங்க இருக்கக்கூடிய உண்டியல் காணிக்கையிலையும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல பாபாவுக்கு நீங்க என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை சமர்ப்பிக்கலாம். அதையும் பாபா இரண்டு என்ற எண்ணிக்கையில் என்னிடமிருந்து பெற்றுக்கொண்டார். அதாவது நம்பிக்கை, பொறுமை அப்படிங்கிற நம்ம வந்து எவ்வளவு வேணா போடலாம், நூறுரூவா போடலாம், இரநூறுவா போடலாம், ஐநூறுரூவா போடலாம். ஆனா என்கிட்ட அன்னைக்கு பாபா வாங்கினது இரண்டு ரூபாய் காணிக்கை, அதாவது நம்பிக்கை பொறுமை அப்படிங்கிற காணிக்கையை வாங்கிக்கிட்டாரு. இதுக்கு மேல என்ன வேணும் பாபா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல பாபா பெரிய மிராக்கிள் பண்ணினார். அதை முடிச்சு நாம வெளியே வந்தோம்னா பாபாவினுடைய சமாதி மந்தர் பின்புறத்திலேயே பாத்தீங்கன்னா வேப்ப மரம். பாபா முதல் முதலாக ஷீரடி மக்களுக்கு பாபா பதினாறு வயது பாலகனாக காட்சி தந்த இடம்தான் இந்த வேப்ப மரம். அந்த வேப்ப மரத்தின் அடியில பார்த்தீங்கன்னா பாபா அமர்ந்து எல்லாருக்கும் அருள் பாலித்தார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ பாபாவினுடைய குருஸ்தான் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய இடம் இருக்கு. இந்த இடத்துல பாபாவினுடைய அணையா தீபம் எப்பவுமே எரிஞ்சிட்டு இருக்கும். அது இல்லாம ஊதுபத்தி மாதிரியான வாசனை பொருட்கள் இந்த இடத்துல ஏத்தி வச்சிருப்பாங்க. இந்த இடம் ஷீரடியில மிகவும் புனிதமான இடம். ஒரு வேப்பிலை கிடைச்சிராதா அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த இடத்துல அந்த வேப்ப மரத்துக்கு அப்படி ஒரு மகிமை. எதனாலனா பாபா இந்த இடத்துல அமர்ந்து மக்களுக்கு அருள் பாலித்ததனால். இந்த இடத்துலையும் எனக்கு பாபா மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தினார். அதாவது பாபாவினுடைய ஆலயத்தை சுத்த அந்த வேப்ப மரத்தை சுத்தி வரும்போது ஒரு வேப்பிலை கிடைச்சிராதா அப்படின்னு சொல்லி சுத்த ஆரம்பிச்சேன். பாதி சுத்து வரத்துக்குள்ளேயே இப்பதான் என்னுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் சமாதி மந்திரில முழுமையா நீ பெற்ற, திருப்தி பாபான்னு சொல்லி வெளியில வந்து இதை கேட்குற பாத்தியா அப்படின்னு பாபா கேட்குற மாதிரி இருந்தது. இல்லை பாபா, எனக்கு ரொம்பவே சந்தோஷம், ரொம்ப திருப்தி, நான் எதுவும் கேட்கணும்னு இல்லை, எனக்கானதை நீங்கள் கொடுக்காம போக மாட்டீங்க, ரொம்ப சந்தோஷம், எனக்கு நிறைவு பாபா அப்படின்னு சொல்லி நான் கேட்கறத நிறுத்திட்டு சுற்றி வந்து பாபாவினுடைய அந்த குருஸ்தானத்தில் நான் உக்காந்துருந்த அந்த ஒரு அம்மையாரை நான் பார்க்குறேன். அவங்க என்னை கூப்பிட்டு என் கையில் பாபாவினுடைய அந்த சன்ஸ்டாண்டில் கொடுக்கக்கூடிய பூந்தி பிரசாதத்தை அவங்க என் கையில் கொடுக்குறாங்க. எனக்கு ரொம்ப திருப்தி, போதும் எனக்கு திருப்தி அப்படின்னு நினச்ச அந்த நிமிஷத்துலேயே பாபா இந்தான்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம வெளியில் போனால் அதே பிரசாதம் கிடைக்க தான் போகுது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த இடத்துலையே அவங்க எனக்கு அந்த பிரசாதத்தை கையில் கொடுத்தது ரொம்பவே மகிழ்ச்சி. அவங்க கையிலேருந்து நான் அந்த பிரசாதத்தை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு நான் பேடா பேடா வந்து பாபாவுக்கு நெய்வேத்தியம் பண்ண இல்லையா, அதை என் கையில் வச்சுருந்தேன். அதை அவங்களுக்கு திருப்பி அந்த பிரசாதத்தை அவங்களுக்கு ஸ்வீட்டை கொடுத்துட்டு இன்னைக்கு என்னுடைய திருமண நாள் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரிவித்தேன். அவங்களும் என்னை வாழ்த்துனாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நான் பாபாவை மூணாவது சுத்து சுத்த போகிறேன். சுற்றிட்டு பாபாவினுடைய அந்த வேப்ப மரத்தை சுற்றி பாபாவை நமஸ்காரம் பண்ணும்போது அந்த அம்மையார் என்னை திரும்பவும் கூப்பிட்டு என்னோட கையை விரித்து என்னோட கையில் ஒரு வேப்ப இலைய வச்சு கையை மூடி வச்சுக்கோன்னு சொல்லி என்னை பிளஸ் பண்ணாங்க. எனக்கு கண்ணில் தார தாரையாக தண்ணி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. பாபா கையில் ஒரு வேப்பிலை கிடைக்குமா பாபா அப்படின்னு நான் கேட்கவும், எதுக்கு நீ மேலே மேலே கேட்குற, போதும்னு நினச்சா உனக்கானதை நான் உன் கையில் சேர்க்க மாட்டேனான்னு பாபா என் மனசுக்குள்ளே இருந்து பேச, நான் அந்த அந்த வலம் வந்த அந்த நொடியிலேயே ரொம்ப திருப்தி பாபா, எனக்கு நீங்க கொடுத்ததே சந்தோஷம்னு நான் நினைச்சு திருப்தி பட்ட அதே நிமிடத்திலேயே அந்த அடுத்த வலம் வந்த நான் வந்து நிற்கும் போது அந்த அம்மையார் கையால எனக்கு அந்த வேப்பிலை கிடைச்சது இல்லைங்களா, அது வந்து மிகப்பெரிய அற்புதம். இதை இதன் மூலமா என்னன்னா, பாபா நாம மனசார நினைக்கிறதையும் மனசார அவர் கூட பேசுறதையும் பாபா கேட்கிறார் அப்படிங்கிறத நிரூபிக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கு அடுத்தபடியா மூணாவது சுத்தி சுத்தி முடிச்சுட்டு பாபாவுக்கு நன்றியை சொல்லிட்டு திரும்பி வர நாங்கள் வெளியில வரதுக்கான கேட்டை நெருங்கிட்டு இருக்கோம். அந்த நேரம் அந்த அம்மையாரை பார்த்து நான் போயிட்டு வரேன் கண்ணால ஒரு ஜாடை சொல்றதுக்கு திரும்புறேன். அந்த அம்மையார் என்னை திரும்பவும் அழைச்சி என் கையில பாபாவினுடைய உதி அந்த பாக்கெட்டை என் கையில வச்சு திணிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே எனக்கு இன்னும் கண் கலங்க ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ அற்புதம் பாபா, உங்களுடைய மகிமையை வந்து சொல்லி சொல்லி மாலாது பாபா. என்னன்னா அந்த ஆலயத்துக்குள்ளேயே வச்சு முதல்ல அவர் என் கையில இருந்து ஸ்வீட்டை வாங்கிக்கிட்டாரு. அடுத்தபடியா அவர் எனக்கு ஸ்வீட்டை திருப்பி கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா பாபாவினுடைய புனித அந்த மரத்துல இருக்கக்கூடிய வேப்பிலை, அந்த வேப்பிலைய வந்து ஒண்ணு என் கையில கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அவருடைய உதி பிரசாதம், அது மிகப்பெரிய அருட்கொடை. பாபாவினுடைய உதிங்கிறது மிகப்பெரிய அருட்கொடை. அதையும் அங்க வச்சே என் கூடவே ஆயிரம் ஆயிரம் ஜனங்கள் இருந்தாலும் அதுல ஒருத்தியா நான் இருந்தாலும் பாபாவுக்கு நான் ஒரு ஸ்பெஷல் குழந்தை அப்படிங்கிற மாதிரி அவருடைய பிளஸ்ஸிங்ஸ் அந்த நல்ல நாள்ல எனக்கு கொடுத்ததுல மிகப்பெரிய பாக்கியம். அதை முடிச்சு இங்க துவாரகா மாய்க்கு நாங்க வந்து பாபாவினுடைய தரிசனத்தை பார்த்தோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா பாபாவினுடைய கரெக்டாக அவருக்கு காலையில நெய்வேத்தியம் பண்ணக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா காலையில ஏழே முக்கா எட்டு மணிக்கு உள்ள சன்ஸ்தான்ல இருந்து பாபாவுக்கு ஒரு தட்டில் எல்லா காலை உணவு நெய்வேத்தியமா கொண்டு வராங்க. கொண்டு வந்து நெய்வேத்திய மந்திரத்தோட பாபாவுக்கு நெய்வேத்தியம் பண்ணி முடிச்சு அதை அங்க இருந்த எல்லாருக்கும் கொடுத்தார். அதிலே நாங்களும் இருந்தோம் அப்படிங்கிறது எங்களுக்கு பாக்கியம். அந்த நல்ல நாள்ல பாபாவினுடைய பிரசாதத்தோட எங்களுக்கு காலை உணவு, அதாவது அவருக்கு கொண்டு வந்த அந்த பூரி, பாயசம், சப்ஜி எல்லாத்தையும் பாபா இருந்த காலத்துல பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அவருடைய நாக்கு சுவை உணர்வை உண அந்த அதெல்லாத்தையும் முக்கியத்துவம் கொடுக்கறதே கிடையாது. எல்லாத்தையும் கலந்து தானும் உண்டு தன்னை நோக்கி வரக்கூடிய பக்தர்களுக்கும் வழங்குவார் அப்படின்னு சொல்லி நம்ம சச்சரிதத்துல படிச்சிருப்போம். அந்த மாதிரி கலந்த உணவை எங்க கையில பாபா கொடுத்தது, அதாவது அங்க நைவேத்தியம் பண்ணி எங்களுக்கு அந்த பிரசாதம் கிடைச்சது. எனக்கு அந்த நல்ல நாள்ல, என்னுடைய திருமண நாள்ல பாபாவினுடைய நெய்வேத்திய பிரசாதத்தை கையால வாங்கி நாங்க சாப்பிட்டது மிகப்பெரிய அற்புதத்திலும் அற்புதம். இந்த ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ள சமாதி மந்திர்ல பாபாவினுடைய வேப்ப மர இருக்கக்கூடிய குருஸ்தானத்துல, அதுக்கப்புறம் இங்க பாபாவினுடைய சமாதி மந்திர்லையும் எனக்கு அவருடைய பிரசாதம் கிடைச்சது மிகப்பெரிய பாக்கியம். அது மட்டும் இல்லாமல் நான் பாபாவினுடைய அன்னபாபா சிலை ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையும் பாபா கிட்ட கொடுத்து வச்சு கொடுக்க சொல்லி வாங்கும்போது அங்கே இருந்த பண்டிட்ஜி பாபாவினுடைய ஒரு வஸ்திரத்தையும் எடுத்து வச்சு அந்த வஸ்திரத்துல இந்த இடத்துல தான் பாபாவினுடைய துவாரகா மாயில பாபாவினுடைய நான் கொண்டு போன சிலையை அவருடைய வஸ்திரத்து மேலே வச்சு என் கையில கொடுத்தார். அது மட்டும் இல்லாம பாபா படத்தில் இருந்து பெரிய மல்லிகை பூ சரத்தையும் எனக்கு கொடுத்து பாபா அந்த நல்ல நாளை நாம ஒரு குழந்தை வந்து தன்னுடைய தாயை பார்க்க போனா நம்ம வந்து ஸ்வீட் கொடுத்தா அதை வாங்கி நமக்கு ஊட்டி விடுவாங்க. அப்படிதான் பாபாவுக்கு நான் பேடா கொடுத்தா பாபா எனக்கு பூந்திய கொடுத்து தாய் வந்து தன் குழந்தைக்கு ஊட்டுற மாதிரி பிரசாதத்தையும் கொடுத்து அருளையும் ஆசீர்வாதத்தையும் எல்லாத்தையும் கொடுத்து கடைசியில மல்லிகை பூ சரத்தையும் கொடுத்து அன்னைக்கு பொழுத எனக்கு மிக பெரிய அற்புதமான நல்ல நாளா பாபா அருள் வழங்கினார் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இங்கே துவாரகாமாயிலிருந்து வெளியில வந்த உடனே ரொம்ப சந்தோஷம். பாபா கொடுத்த அந்த மல்லிகை சரத்தை தலையில வச்சுக்கிட்டு பாபாவுக்கு நன்றியை சொல்லிட்டு கண் கலங்கிய அந்த இதோட பாபாவினுடைய கோபுரத்தை பார்த்து ஒரு பெரிய சந்தோஷத்தோட திருப்தியோட ஒரு பெரிய கும்பிட போட்டுட்டு வெளியில வரோம். வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாபா கிட்ட வந்து எப்பவுமே பாபாவுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அன்னதானம். இந்த நல்ல நாள்ல அன்னதானம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் கிளம்பணுன்றதுனால ரொம்ப வேக வேகமாக பாபா தரிசனத்தை முடிச்சுட்டு வெளியில வந்துட்டு இருக்கோம். ஆனால் நம்ம கொடுக்கணும்னு மனசுல நல்ல எண்ணத்தை மட்டும் நினைச்சிட்டோம்னா போதும், அதுக்கான வழியை பாபா காமிச்சிருவாரு. ஆமாங்க, துவாரகா மாயிலிருந்து வெளியில வந்த உடனே ஹனுமன் மந்திர் இருக்கும். அந்த மந்திர்லேயும் வெளியில இருந்தே பாபாவை தரிசனம் பண்ணிட்டு சாவடியையும் நாங்கள் அவசரமாக வெளியில இருந்தே தரிசனத்தை பார்த்துக்கிட்டு நாங்கள் வந்து நடந்து போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வெளியில போகான்னு சொல்லி அவல் உப்புமா வந்துட்டு சேல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் ஒரு பெரிய பாத்திரத்தில் வச்சு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. பக்கத்துலேயே அதை வாங்கிக்கிறதுக்கு நிறைய பேர் காத்துட்டு இருந்தாங்க. அவர் கையில இருந்து போகாவை வாங்கி அங்கே இருந்தவங்களுக்கு சாப்பிட கொடுத்ததன் மூலமாக எனக்கு அன்னதானத்தையும் செய்வதற்கான பாக்கியத்தை பாபா கொடுத்தார். இதை மாதிரியான அற்புதங்களை பாபாவை போன்ற மகான்களால் மட்டுமே வந்துட்டு நிகழ்த்த முடியும். ஒரே அந்த ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா எத்தனை அற்புதங்களை அந்த ஷீரடி மண்ணில் வச்சு அவருடைய பக்தர்களுக்கு நிகழ்த்தி அவங்க மனசை சந்தோஷப்படுத்த முடியுமோ அத்தனையையும் பாபா செய்வார். அதை முடிச்சு ஒரு எட்டரை மணி போல் பார்த்தீங்கன்னா அங்கேயே டிஃபன் சாப்பிட்றலான்னு சொல்லி பார்க்கும்போது கண்ணில் பட்டது பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் காஃபி ஹவுஸு. இது வந்து துவாரகமாயி இந்த மசூதிக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. சரி, இங்கேயே நாம் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றலான்னு சொல்லி உள்ளே போனால் போய் உக்காந்து வலது கை பக்கம் திரும்பி பார்த்தா ஃபுல்லாக சீ த்ரூ கண்ணாடி எல்லாம் வந்து இருக்கக்கூடிய ஒரு இது. அதன் வழியாக பார்க்கும்போது நாங்கள் உட்காந்து சாப்பிடக்கூடிய டேபிள்லேருந்து வலது கை பக்கம் பார்த்தா பாபாவினுடைய கோபுர தரிசனம். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? பாபாவினுடைய கோபுர தரிசனத்தோடையே இட்லி, பொங்கல், சாம்பார், வடை, சட்னின்னு நம்மளோட ட்ரெடிஷ்னல் பிரேக்ஃபாஸ்ட்டு மிகவும் அற்புதமாக. நீங்கள் போனீங்கன்னா துவாரகாமாயிலிருந்து பக்கத்துலேயே இந்த மெட்ராஸ் காஃபி ஹவுஸ் இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இந்த இடத்துல டிஃபனும் சாப்பிடலாம். நீங்கள் பாபாவினுடைய கோபுர தரிசனத்தை பார்த்துக்கிட்டே சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்பவே திருப்தி. பாபாவினுடைய தரிசனம், பாபாவினுடைய அற்புதம், பாபா எனக்கு கொடுத்த பிரசாதம், பாபா எனக்கு கையில கொடுத்த அந்த வேப்பிலை, பாபாவினுடைய அந்த சன்னிதானத்துக்கு வெளியிலேயே வச்சு பாபாவினுடைய ஆஹ் பிரசாதம், நைவேத்திய பிரசாதம் துவாரகாமாயில கிடைச்சது. வெளியில வந்து ஒரு பதினோரு பேருக்கு ஆஹ் அவல் உப்புமா வாங்கி அன்னதானம் செய்யக்கூடிய பாக்கியம். இப்போ இந்த க்ஷணம் பாபாவினுடைய கோபுரத்தை பார்த்துக்கிட்டே எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கான பாக்கியம். இது மாதிரியெல்லாம் அற்புதத்தை பாபாவால் மட்டும்தான் பண்ண முடியுன்ற அளவுக்கு அத்தனை பூரிப்பை அந்த நாளில் எங்களுக்கு பாபா கொடுத்தார். இந்த நாளை எங்கள் வாழ்க்கையில மறக்கவே முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு பாபா அற்புதங்கள் பல நிகழ்த்திய ஆஹ் இந்த அனுபவத்தை உங்க எல்லார் கூடவும் பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இதுக்கு மேல என்ன வேணும்? குருவினுடைய கடாட்சம் இருந்தா போதும், நமக்கு எல்லாமே கிடைச்சிருங்கிறது இந்த என்னுடைய ஷீரடி பயணத்துல பாத்தீங்கன்னா நான் பெற்ற அனுபவம். இதை மாதிரி நான் வந்து ரொம்ப பக்தி பண்றேன்லாம் சொல்ல மாட்டேன். வெறும் அன்பை மட்டும்தான் நான் பாபா கிட்ட செலுத்துறேன். அதுக்கே பாபா இத்தனை அற்புதங்களை நம்மளுடைய ஒரு நல்ல நாள்ல நமக்கு காட்டுறாரு அப்படின்னும் போது இதை விட பெரிய சந்தோஷம் உலகத்துல வேற எதுவுமே இருக்க முடியாது. இந்த மாதிரியான அற்புதங்களை அவர் மேல உண்மையா அன்பு செலுத்தி பக்தி செலுத்தக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களுக்கும் பாபா செய்வார் அப்படிங்கிறது சர்வ நிச்சயம். நாம கையிலிருந்து அவர் வந்து எதிர்பார்க்கறது ஒரே ஒரு விஷயம்தான், நம்பிக்கை வச்சு பொறுமையோட காத்துக்கிட்டு இருந்தா பாபாவினுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் அவருடைய பக்தர்களாகிய நம் மீது வாரி வாரி வழங்குவார். நம்மள அவருடைய அருள் எனும் மழையில நிச்சயமா நனைய வைப்பார் அப்படிங்கிறது சர்வ நிச்சயம். இந்த இதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு அந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து சிவனடியார்களுக்கும் நாங்கள் வந்து உணவு வாங்கி கொடுக்கக்கூடிய பாக்கியத்தையும் பாபா கொடுத்தார். இதுவும் இதில் இன்னொரு அற்புதம். ஏன்னா நாங்கள் அன்னைக்கு இருந்த நாள் பார்த்தீங்கன்னா ஷீரடியில் சோமவார பிரதோஷம். அடுத்தபடியாக நாங்கள் நாசிக்கு இதோ கிளம்பியாச்சு. கிளம்புறதுக்கு முன்னால் அந்த ஷீரடி மண்ணிலேயே அஞ்சு சிவனடியார்களுக்கும் எங்களுக்கு உணவு வாங்கி கொடுத்துட்டு கிளம்புறதுக்கான பாக்கியத்தை கொடுத்தார். இங்கே நாங்கள் இப்போ நாசிக் வந்து சேர்ந்தாச்சு. இந்த நாசிக் பயணம் ஃப்ரம் ஷிரடி டு நாசிக், அதுக்கப்புறம் நாசிக் வர்றதுக்கு முன்னால் பஞ்சவடி அப்படிங்கிற இடத்துல காலாராமா மந்திர், அதுக்கப்புறம் சீதா கேவ், ஹனுமன் மந்திர், இந்த தரிசனங்கள்லாவும் பார்த்துட்டு நாசிக் திரியம்பகேஸ்வரர் ஆலயத்தில் சிவனுடைய நல்ல தரிசனத்தையும் பார்த்தோம். இந்த பதிவு மிக நீண்ட பதிவாக போகிறதுனால அடுத்த பதிவில் நாசிக் திரியம்பகேஸ்வர், பஞ்சவடி அந்த இடத்துல வந்து நாங்கள் பார்த்த Ramar temple, Sita cave, Hanuman temple இதை பற்றியெல்லாம் விரிவாக பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட இந்த பதிவை ஷேர் பண்ணிக்கோங்க. பாபாவினுடைய அற்புதமான லீலைகள் ஷிரடியில் எனக்கு கிடைச்சதை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த வீடியோ வந்துட்டு பார்ட் த்ரீ, இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எங்களுடைய ஷீரடி பயணம் அன்னைக்கு ஷீரடியில் நடந்த அற்புதமான நிகழ்வுகள் எல்லாத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். அடுத்த பதிவில் எங்களுடைய ஷீரடி புனித யாத்திரையினுடைய கடைசி நாள், அதாவது நான்காவது நாள், பாகம் நான்கு, அடுத்த பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய பேராதரவை கொடுப்பதற்கு நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் அற்புதமான பதிவில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.